என் அன்பின் வாழ்த்துக்கள். எல்லோரும் சந்தோஷமா இருக்கீங்களா? எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். பிசாசு அநேக சோதனைகள், வேதனைகள், கவலைகள், பயத்தை கொண்டு வருவான். ஆனால் நீங்கள் தேவன் நமக்கு சொன்ன வார்த்தையின்படி எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். வாங்கள், நாம் இப்பொழுது விசுவாசத்துடன் தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்போம். தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் இப்பொழுதே சந்தோஷத்தை உருவாக்குவார், மகிழ்ச்சியை உருவாக்குவார், கவலைகளை நீக்குவார், பயங்களை நீக்குவார். இப்பொழுதே நாம் தேவனுடைய வார்த்தையை விசுவாசத்துடன் கேட்போம். வாருங்கள். இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஆறு. இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை சங்கீதம் முப்பத்தி ஆறு. துன்மார்க்கனுடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன் தேவ பயம் இல்லை. அவன் தன் அக்கிரமம் அருவருப்பானதென்று காணப்படுமளவும் தன் பார்வைக்கு ஏற்றபடி தனக்கு தானே இச்சகம் பேசுகிறான். அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமமும் வஞ்சகமும் உள்ளது. புத்தியாய் நடந்து கொள்வதையும் நன்மை செய்வதையும் விட்டுவிடான். அவன் தன் படுக்கையின் மேல் அக்கிரமத்தை யோசித்து நல்லதல்லாத வழியிலே நினை நிலைத்து பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான். கர்த்தாவே, உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது, உமது சத்தியம் மேக மண்டலங்களில் மேக மண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது. உமது நீதி மகத்தான பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாகவும் இருக்கிறது. கர்த்தாவே, மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறீர். தேவனே, உம்முடைய கிருபை எவ்வளவு அருமையானது! அதனால் மனுபுத்திரர் உமது செட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். உமது ஆலயத்திலுள்ள சம்பூரணத்தினால் திருப்தி அடைவார்கள். உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது. உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். உம்மை அறிந்திரு அறி அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையையும் செம்மையான இருதயமுள்ளவர்கள் மேல் உமது நீதியையும் பாராட்டி அருளும். பெருமைக்காரரின் கால் என் மேல் வராமல் வராமலும் துன்மார்க்கருடைய கை என்னை பற்கடியாமலும் இருப்பதாக. இதோ, அக்கிரமக்காரர் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டார்கள், தள்ளுண்டு போனார்கள்.
இன்றைய தேவனுடைய வார்த்தையின்படி அநேகர் இன்றைய காலகட்டத்தில் தெய்வ பயம் இல்லாமல் அநேக துணிகரமான பாவங்களை செய்து வருகின்றார்கள். தேவன் நிச்சயமாகவே அவர் அவர் சொல்லுகிற க க கட்டளைகளை நாம் மீறி நடக்கும்போது நாம் தெய்வ பயம் இல்லாது நடக்கிறோம். நிச்சயமாகவே தெய்வ பயம் இல்லாது நடக்கிறவர்கள் மத்தியில் அக்கிரமங்கள் அதிகமாக இருக்கும், பாவங்கள் அதிகமாக இருக்கும், துணிகரமான பாவங்கள் அதிகமாக இருக்கும், அக்கிரமம் அதிகமாக செய்வார்கள், பிறருக்கு தீமை செய்வார்கள். இவர்களெல்லாம் தெய்வ பயம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். துன்மார்க்கருடைய பேச்சு தன் உள்ளத்திற்கு தெய்வம் தெரியும், அவன் கண்களுக்கு முன் தெய்வம் பயம் இல்லை. தெய்வ பயம் இல்லாதவர்களுக்கு தேவன் நிச்சயமாகவே அவர் யார் என்று விளங்க செய்வார். அவன் தன் அக்கிரமத்தை அருவருக்காமல் காணப்படும் அளவு தன் பார்வைக்கேற்றபடி தனக்கு தான் நிச்சயம் பேசுகிறான். தன்னுடைய அக்கிரமம் எதுனே தெரியாமல் தன்னைத்தான் நிச்சயம் பேசிக் கொண்டிருக்கிறான். அவன் வாயின் வார்த்தைகள் அக்கிரமும் வஞ்சகமும் புதியதாய் நடந்து கொள்வதை நன்மை செய்வதையும் விட்டு விடுகிறான். அவன் வந்து அவன் வாயில அக்கிரமத்தையும் வஞ்சகத்தையும் வைத்து நன்மை செய்வதை விட்டு விட்டான். அவன் படுக்கையிலும் அக்கிரமத்தை யோசித்து கொண்டு பொல்லாப்பை வெறுக்காதிருக்கிறான். கர்த்தர் உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது. அவருடைய கிருபை வந்து வானங்களில் விளங்குகிறது. அவருடைய சத்தியம் மேக மண்டலங்களில் பரியந்தம் எட்டுகிறது. ஆறாவது வசனம், உமது நீதி மகா மகத்தான பர்வதங்கள் போலவும் உமது நியாயங்கள் மகா ஆழமாயிருக்கிறது. கர்த்தாவே, மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறீர். இன்றைய தேவனுடைய வார்த்தை விசுவாசிக்கிற உங்களையும் என்னையும் நம்ம மனித மனுஷனையும் காப்பாற்றுகிறார், மிருக ஜீவன்களையும் அவர் காப்பாற்றுகிறார். இன்றைக்கு அநேகர் மிருக ஜீவன்களை வளர்க்கிறோம். அது வந்து காப்பாற்றப்பட முடியாமல், அது வளர்ச்சி அடைய முடியாமல் இறந்து விடுகிறது. தேவன் இன்றைக்கு உங்களுக்கு எனக்கு சொல்கிற வார்த்தை, அவர் மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறார். நீங்கள் எந்தெந்த மிருகங்கள் வளர்க்கிறீங்களோ தேவன் என்றே அது காப்பாற்றுவார். விசுவாசிங்கள், தேவன் அற்புதத்தை செய்வார். விசுவாசிக்கிறவர்களுக்கு அப்படியே நடக்கும். தேவனே, உமது கிருபை எவ்வளவு ஆழமானது, அதனால் மனுபுத்திரர் உமது சேட்டைகளின் நிழலிலே வந்தடைகிறார்கள். நாம் அனைவரும் தேவனுடைய சேட்டையின் கீழ் நிழலாக இருப்போம். தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். எட்டாவது வசனம், உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்த்தீர். தேவன் நிச்சயமாக உங்களுடைய தாகத்தையும் என்னுடைய தாகத்தையும் இன்னும் அநேகர் இன்னும் இணைந்து பார்க்கிற ஒவ்வொருத்தர் தாகத்தையும் அவர் தீர்க்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசிங்கள்.
ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது, உம்முடைய வெளிச்சத்திலே வெளிச்சம் காண்கிறோம். ஜீவன் ஊற்று நம் தேவனிடத்தில் இருக்கிறது. நாம் நிச்சயமாகவே இப்பொழுது வெளிச்சத்தை காண்போம். நாம் இப்பொழுது இருளில் இருக்கலாம். எந்தெந்த இருளில் இருக்கோமோ தேவன் ஜீவ ஊற்று உள்ள தேவன் நம்மோடு இருக்கிறார். இப்பொழுதே அவர் வெளிச்சத்தை உண்டு பண்ணுவார். வியாதி என்ற இருளிலிருந்து இப்பொழுதே வெளிச்சம் உண்டாகும். கடன் என்ற இருட்டிலிருந்து இப்பொழுதே வெளிச்சம் உண்டாகும். விசுவாசிக்கிறவர் லைக் பண்ணுங்கள், ஆமீன் என்று கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் இருளிலிருந்து அவர் வெளிச்சத்தை கொண்டு வருவார். விசுவாசிங்கள். தேவன் அப்படியே செய்வ வல்லவராய் உள்ளவராய் இருக்கிறார். பத்தாவது வசனம், உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபையும் செம்மையான இருதயம் மேல் நீதியும் பாராட்டருளும். நாம் நீங்களும் நானும் கர்த்தரை அறிந்திருக்கிறபடியால் அவருடைய கிருபையும் செம்மையான இருதயம் உள்ளவர் மேல் அவர் நீதியும் பாராட்டி அருளும் என்று நாம் விசுவாசிக்கிறோம். நீங்கள் விசுவாசித்தால் லைக் பண்ணுங்கள். பதினோராவது வசனம், பெருமைக்காரரின் கால் என்மேல் வராமலும் துன்மார்க்கருடைய கை என்னை பற்கடியாமலும் இருப்பதாக. இந்த வார்த்தையின்படி நாம் விசுவாசிப்போம். நம்ம எந்த பெருமையான கால் நம்மேல் வராமலும் கை, அதாவது துன்மார்க்கருடைய கை என்னை பற்கடியாமல் இருப்பதாக என்று தேவனுடைய வார்த்தையின்படி நாம் விசுவாசிப்போம். நிச்சயமாகவே தேவன் செய்ய வல்லவராக இருக்கிறார். தேவனை விசுவாசிங்கள், நம்புங்கள். தேவன் ஆவியா இருக்கிறார். தேவன் நமக்குள் இருக்கிறார். தேவனுடைய சுவாசம் நமக்குள்ளே இருக்கிறது. தேவன் நம்மோடு இருக்கிறார். விசுவாசிங்கள். பனிரெண்டாம் வசனம், அதோ அக்கிரமக்காரர் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். விசுவாசிங்கள். உங்களுக்கும் எனக்கும் யார் யார் அக்கிரமம் செய்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இப்பொழுதே விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். விசுவாசிங்கள். உங்களுக்கும் எனக்கும் யார் அக்கிரமம் செய்கிறார்கள்? அதாவது வேலைகளை அக்கிரமம் செய்கிறார்களா, இல்லை குடும்பத்தில் அக்கிரமங்கள் செய்கிறார்களா, இல்லை நம்ம தொழிலில் அக்கிரமம் செய்கிறார்களா? அவர்கள் விழுந்தார்கள் என்று விசுவாசிங்கள். தேவனுடைய வார்த்தை பொய் சொல்லாது. உங்களுக்கும் எனக்கும் யார் யார் அக்கிரமங்கள் செய்தார்களோ அவர்களை இப்பொழுது விழுந்தார்கள், எந்திரிக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். இப்பொழுதே அவர்கள் விசுவாசிக்கிற பிள்ளைகள் எல்லாருமே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அவர்கள் இப்பொழுதே தள்ளுண்டு போனார்கள். விசுவாசிங்கள். தேவனுடைய வார்த்தையின்படி இன்றைக்கு விசுவாசத்துடன் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக செய்வார். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எதை செய்தாலும் தேவனுக்கென்று செய்யுங்கள். தேவ நாமம் மகிமைப்பட நீங்கள் செய்வது தேவனுக்கென்று செய்யுங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் வெளிச்சத்தை உண்டாக்குவார். உங்களை உங்களுக்கு அக்கிரமம் செய்தவர்களை தள்ளுண்டு போவார்கள். இன்றைய வார்த்தையின்படி நீங்கள் விசுவாசிங்கள். வார்த்தையின்படி உங்கள் வாயில் அறிக்கை செய்யுங்கள். தேவன் யாரை கொண்டு வேணாலும் பயன்படுத்தலாம். அன்றைய காலகட்டத்தில் கோலியாத்தை முறியடிக்க தாவீது என்ற மனிதன், ஆடு மேய்த்து கொண்டிருந்த சாதாரண தாவீது என்ற மனிதனை கொன்று தேவன் அவ்வளோ பெரிய ராஜா கோலியாத்தை, உயரமான பலமான ஒரு கோலியாத்தை முறியடிக்க அன்னைக்கு சாதாரண தாவீதை பயன்படுத்தினார். அதன்மாரி இன்றைக்கு யாரை வேண்டாலும் தேவன் எப்போ வேண்டுமானால் பயன்படுத்தலாம். இந்த வார்த்தை உங்களுக்கு என்று வந்திருக்கு என்று விசுவாசத்துடன் நீங்கள் பெற்றுக்கொண்டு தேவநாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தேவன் நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற இருளை அவர் வெளிச்சமாகுவார். உங்களுக்கு அக்கிரமம் செய்கிறவர்களை தள்ளுண்டு பண்ண பண்ணுவார். விசுவாசிங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். உங்களுக்கு கடுகளவு விசுவாசம் இருந்தாலே போதும், தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். எந்த காரியத்தை குறித்தும் சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள். சந்தோஷமாயிருப்பதே தேவனுக்கு பிரியமான காரியம். இன்றைக்கான வார்த்தையை கேட்ட உங்கள் யாவரையும் தேவன் நிச்சயமாகவே ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக செய்வார். வாங்கள் இப்பொழுது ஜெபித்து நாம் முடிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, அநேக நாட்கள் இடையூறுகள் வந்துவிட்டது ஆண்டவரே. இந்த நேரடி ஆண்டவரே செய்ய முடியவில்லை, அநேக இடையூறுகள் வருது ஆண்டவரே. எந்த இடையூறுகளும் வராமல் ஒரு குறிப்பிட்ட டைமில் நிஜமாக உம்மை விசுவாசத்துடன் நாங்கள் ஜெபிக்க எங்களுக்கு அந்த டைமை உதவி உதவி செய்யுங்க ஏசப்பா. நீங்கள் அற்புதம் செய்ய வல்லவர் ஆண்டவரே. நீங்கள் ஆவியாக இருக்கிறீங்க, எங்களுக்குள்ளே இருக்கிறீங்க, எங்கள் அருகில் இருக்கிறீங்க. நீங்கள் நாங்கள் கேட்பதும் வேண்டிக் கொள்வதற்கு மேலாக செய்கிற தெய்வம் ஆண்டவரே. ஆண்டவரே, இன்னைக்கு அநேகர் வியாதி என்ற இருளில் இருப்பாங்க, கடன் என்ற இருளில் இருக்கிறாங்க, இன்னும் அநேக காரியங்கள் குறித்து இருளில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இப்பொழுதே இந்த வார்த்தையின்படி வெளிச்சம் உண்டாகட்டும் ஆண்டவரே. ஒருவருக்கு வேலைக்கு விரோதமாக, ஒரு தொழிலுக்கு விரோதமாக, ஒரு கல்விக்கு விரோதமாக ஆண்டவரே, அநேகர் அவர்களுக்கு விரோதமாக அக்கிரமம் செய்கிறவர்கள் அவர்கள் தள்ளுண்டு போனார்கள் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். அதன்படி யாருக்கு அக்கிரமம் செய்கிறார்களோ அவர்களுக்கு தள்ளுண்டு போக நீங்கள் செய்யுங்க ஆண்டவரே. இப்பொழுதே விசுவாசத்துடன் கேட்ட பார்த்த உங்கள் யாவரையும் தேவன் தாமே நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். நான் இன்று இன்றைய விண்ணப்பத்தை தேவ சமூகத்தில் வைத்து உள்ளோம். தேவன் நிச்சயமாகவே இந்த ஜெபத்தை கேட்பார், பதில் தருவார் விசுவாசிக்கிறேன் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கெஞ்சுகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமையே பரிசுத்த ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். Thank you friends.